வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷ்ங்க. இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு நம்ம சேனலுக்கு முதல் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் உங்கள் விவசாய தோழன் அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பருவட்டு மிளகாய் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது எட்நூற்றம்பது வரைக்கும், மீடியம் சைஸ் பொடி மிளகாய் ஆறுநூறு டு எழுநூறுக்கும், முருங்காய் கரும்பு முருங்கை செடி முருங்கை மரத்துக்காய் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ ஐம்பது டு அறுபத்தி நாலு வரைக்கும், செடி முருங்கை ஐம்பத்தஞ்சு டு அறுபத்தி நாலுக்கும், மரத்துக்காய் நாற்பத்தி அஞ்சு டு நாற்பத்தி ஏழு வரைக்கும். இவை அனைத்து காயிலும் பிசுன்னு இல்லாமல் இருந்தால் இந்த ரேட்டுக்கு போகுங்க. காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வரையாக இருந்தால் ஏழ்நூறு டு தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இரநூறு டு முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக விலை நல்லா ஸ்பீடாயிருச்சுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஐநூறு டு அறநூறுக்கும், அதுலேயே பாக்ஸ் வர்ற காய் தெளிவாக பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு டு எட்நூறுரூவா வரைக்குமே சுரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக நானூறு டு அறநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் முந்நூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் பீர்க்கங்காய் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை இரநூத்தம்பது டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா தெளிவான பீட்ரூட் வந்தால் இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறு டு முந்நூற்றம்பது நானூறுக்கு போகுதுங்க. கிழங்கு கொஞ்சம் மோசமாக இருந்தால் இரநூறு இரநூத்தம்பதுக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு வந்து ஒரு கிலோ நூற்றி ஐம்பதுக்கும், மீடியம் சைஸ் பூண்டு நூற்றி இருபது நூற்றி முப்பதுக்கும், பல்லு பூண்டுகள் எண்பது டு நூறுக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. இதே பந்தல் தக்காளியாக இருந்தால் இரநூறு இரநூத்தி இருபதுக்கு விற்பனை ஆகிருக்கலாங்க. ஆனால் நார்மல் ரேட்டே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இரநூறுவாயிலேருந்து கீழே தானுங்க. பெரிய வியாபாரம் வந்து சுறுசுறுப்பு திருப்பூர் மார்க்கெட்டில் தக்காளி வந்து இல்லைங்க. வரத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. வியாபாரிகள் ரொம்ப குறைவுங்க. ஓவராலாக நூறுரூவாயிலிருந்து இரநூறுவா வரைக்கும் தக்காளி விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்து ரொம்ப ரொம்ப நீங்கள் தக்காளி வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடிகளாக ஒன்று கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு பத்துக்கும், புதினா ஒரு கைப்பிடிகளாக ஒன்று கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச அதிகபட்ச விலையாக அறுபது ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையாக முப்பது டு நாற்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கேரட்டுங்க ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி கேரட் நாற்பது டு ஐம்பதுக்கும், சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மலை நெல்லிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஐம்பது டு அறுபது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி பழங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் நூறு டு நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
மாம்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்டா போய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்து இன்றைக்கி ஐநூறு டு ஐநூற்றம்பது ரூபா விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய் விற்பனை கொஞ்சம் சற்று ஸ்லோன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுங்க இன்றைக்கி. கொத்தவரங்காய்ங்க அது பதினஞ்சு டு பதினேழுல கொண்ட போய் முதல் பொறிப்பு தெளிவாக இருந்தால் ஆறுநூறுவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் பொறிப்பு ஐநூறுரூவாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. கொத்தாரங்களை பார்த்தீங்கன்னா கருப்பு காய் இல்லாமல் தெளிவாக இருக்கும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் இரநூத்தம்பது டு நானூற்றம்பதுக்கும், பவானி முந்நூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஹோல்சேல் ப்ரைஸில் முந்நூறுரூவாயிலேருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது டு எண்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சை பழங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ எண்பது டு நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி பழம் பார்த்தீங்கன்னா அறுபதுக்கும், தேர்ட் குவாலிட்டி பழம் புள்ளிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து ஹோல்ஸ் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெங்காயம் நேற்று ஆயிரரூபா ஆயிரத்தி பத்து ரூபாய்க்கு போன வெங்காயம் இன்றைக்கி எட்நூறு எட்நூற்றி முப்பதுங்க. பைக்கு நூற்றி ஐம்பது ரூபா வெங்காயம் இன்றைக்கி சற்று குறைவு. திருப்பூர் மார்க்கெட்டில் ஓவராலாக கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா வரைக்கும் குறைவுங்க. ஆயிரம் ரூபாய்க்கு போன வெங்காயம் எட்நூறுங்க. எட்நூறுரூவாய்க்கு போன வெங்காயம் ஏழ்நூறு ஆறுநூறுவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. அதிகபட்ச விலை எட்நூற்றம்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும். தண்டு நச்சுப்பொடி பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கும் வெங்காயம் விற்பனையாக இருக்குதுங்க. ஓவராலாக காட்டுக்குள்ளே இருபத்தஞ்சி டு முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாகிட்டு இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறு டு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. நல்ல தெளிவான மூட்டை ஐநூற்றம்பது அறநூறுவாய்க்கு விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறு முந்நூறுரூவா வரைக்கும். இருபத்தி நாலு பூ பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் பதினஞ்சு ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சி ரூபாய்க்கும், நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவடு தேங்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் ஓவராலாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து நல்லாவே இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய்ங்க நாற்பது கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இப்போ வந்து கருப்பு தர்பூசணி தான் மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக அறநூறுவாயிலேருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கம்மியாக தான் இருக்குதுங்க. விலைவாசி கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
திருப்பூர் மார்க்கெட்டில் இன்றைக்கி வெங்காயம் பார்த்தீங்கன்னா லைவாக போன வீடியோ வந்து நான் ஆல்ரெடி பதிவு போட்டிருக்கிறேங்க. இந்த வீடியோவை அட்டாச் பண்ணி போட சொல்லி சில பேர் கேட்குறீங்க. நான் இடையில போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் வீடியோ பார்க்குற டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு போட்டு வீடியோவோட கடைசி பகுதியில் வந்து அந்த வீடியோ அட்டாச் பண்ணி கொடுத்துருக்குறேங்க. தேவைப்படுறவங்க அந்த லைவ் வீடியோ எப்படி எந்த காய் எந்த மாதிரி போயிருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மட்டும் வீடியோவோட பதிவில் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம் வாங்க.
முந்நூறு ரூபாய்க்கு கேள்வி, முந்நூறு ரூபாய்க்கு கேள்வி, முந்நூறு ரூபாய் பெருமாள் அஞ்சு எப்ப மஞ்சள் வைக்க கேப்பா. அருமையான காய், அருமையான காய். நாகராஜ பெருமாளே, நாகராஜ பெருமாளே வாங்க, நாகராஜ் வாங்க, பெருமாள் வாங்க. அறுநூறு ரூபாய்க்கு கேள்வி, அறுநூறு ரூபாய்க்கு கேள்வி. மேல செலவு இருக்கிறவங்க மட்டும் கேட்கறவங்க கேட்டுக்கலாம். மேல யாருக்கா செலவு இருக்குதா? அறுநூத்தி பத்து ரூபா, அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி முப்பது ரூபா, அறுநூத்தி நாற்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது ரூபா. நாகராஜ் அஞ்சு, எவன் அஞ்சு. செலவு வைக்கிறோம் கேட்கறோம் கேளுங்க.
ஒன்றுக்கு ரெண்டா வெட்டிக்குங்க.
பாத்துக்க, ஒண்ணுக்கு ரெண்டு பேர் நல்லா வெட்டிங்க, நல்லா பிரிக்கிறது மட்டும் கேளுங்க.
ரெண்டுக்கு எது வேணால் பார்த்து காய் தெளிவாக இருக்கு, கொஞ்சம் பார்த்து கூறுங்க.
நான் இருக்கிற வெங்காயத்தை பாத்துக்குங்க.
சரி தாத்தா,
கேட்ட வரைக்கும் வெங்காயம் கேட்கறோம் கேட்டுங்க. நூறு அறுநூறு ரூபாய் கேள்வி. மேல இருக்கா செலவு இருக்குதா? அறுநூறு ரூபாய் கேள்வி. அறுநூத்தி பத்து, ஆறு இருபது கேள்வி, ஆறு இருபது கேள்வி. மேல இருக்கா செலவு இருக்குதா? மேல இருக்கா செலவு இருக்குதா? அறுநூத்தி இருபது ரூபா ராஜா. காய் நல்லா இருக்குது, நல்ல எடை. அதான் வெறும் இருநூறு ரூபா, வெறும் இருநூறு ரூபாய் கேள்வி. இருநூத்தி பத்து ரூபா, இருநூத்தி முப்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது ரூபா, இருநூத்தி அறுபது ரூபா, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எண்பது ரூபா, இருநூத்தி எண்பது ரூபா. முந்நூறு ரூபாய் கேள்வி, முந்நூறு ரூபாய் கேள்வி, முந்நூறு ரூபா பெருமாள். வேட்டில் படி பொறுக்க சொல்லுங்க. அப்படியே போட்டு வந்து எப்படிங்க வெங்காயம் விற்கிறது?
சரிங்க கஜா பாய்.
புள்ளுப்படி பொறுக்க சொல்லுங்க.
Right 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 right.
வெறும் அறுநூறு ரூபாய் கேள்வி. கேட்கிறோம் கேட்கலாம். அறுநூத்தி இருபது ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது கேள்வி, எழுநூத்தி ஐம்பது கேள்வி. கேட்கிறவங்க கேட்டுக்க. அப்புறம் விலை கம்மியா போச்சு விலை கேட்டு சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க.
கேளுங்க. நேற்று ஆயிரம் ரூபாய்க்கு போன காய்
எழுநூத்தி அறுபது, எழுபது, எண்பது, எட்நூறு, இருபது, நாற்பது, ஐம்பது, ரெண்டு கேள்வி, அறுபது, இருநூறு, எட்நூத்தி அறுபது ரூபா, எட்நூத்தி அறுபது ரூபா, எட்நூத்தி அறுபது ரூபா துறை.
துறக்க ஒன்று வெற்றி பெற்றார் மாப்பிள்ளை.
யாரு பதினாறு வை யாரு இது?
காய்க்கு வேண்டி.